வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்புச் செய்திகள். அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து மும்பை மற்றும் கோவா இடைப்பட்ட பகுதியில் தீவிரமடைய போகிறது. அதனைத் தொடர்ந்து மும்பை மாநகரத்திற்கும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தப் போகிறது. ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை இன்றைக்கே தொடங்க போகிறது. முறைப்படி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நாளைக்கு அறிவிக்க இருக்கிறது. வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாகப் போகிறது. இது இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மதியம், மாலை, இரவு ஆங்காங்கே ஆங்காங்கே இடி மழை பொழிவை கொடுக்க போகிறது. நாளையும் இருக்கும். வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியையும் தாண்டி கணவாய் காற்று பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வால்பாறை மற்றும் நீலகிரிக்கு மிக கனமழை, அதி கனமழை பொழிவு வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது வரக்கூடிய நாட்களிலே. மகாராஷ்டிராவின் தலைநகர் மும்பைக்கு வெள்ள பாதிப்பு தெரிகிறது. கோவா மற்றும் ரத்னகிரி உள்ளிட்ட பகுதிகளில். இவையெல்லாம் விரிவாக பார்ப்போம் இந்த அறிக்கையில். உங்கள் ஊருக்கும் மழை இருக்கிறது, எப்பொழுது எப்படி என்பதையும் பார்ப்போம். அரபிக்கடலில் மகாராஷ்டிரா கரையோரம் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய நாட்களிலே நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும். ஆனால் இது சக்தி என்ற புயலாக உருவாகுமா என்பதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் விலகி செல்லாமல் கரையை ஒட்டியே நீடித்து கொண்டிருக்கும் என்பதனால புயலாக தீவிரமடைவதில் சற்று பின்னடைவு இருக்கிறது. அதே நேரத்தில் இது இந்திய மழைப்பொழிவை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பாக மாறப்போகிறது. விலகி போயிருந்தால் கேரள கடலோரத்திற்கு வரக்கூடிய காற்று திசை மாறி போயிருக்கும். வங்கக்கடல் காற்று சுழற்சி மெல்ல காற்றை கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி படிப்படியாக தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தி இருக்கும். ஆனால் இப்பொழுது மும்பை கரையோரத்திலிருந்து கோவா கரையோரம் வரைக்கும் சற்று தெற்கு நோக்கி நகரும் என்பதனால தெற்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் தீவிரமடைந்து வட வடகிழக்கு திசை நோக்கி மகாராஷ்டிர நிலப்பகுதி நோக்கி நகரும் என்பதனால காற்றோட வரத்து கட்டுப்பாடு எல்லாமே கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழியாக வங்கக்கடல் நோக்கி இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வும் தீவிரமடைந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த காற்றை தன் பக்கம் ஈர்த்து கொண்டு வரும் என்பதனால கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவின் அனைத்து கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதில் இருக்கக்கூடிய கணவாய் பகுதிகள் எல்லாம் கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி மற்றும் வால்பாறை பகுதிகளில் அதி கனமழை பொழிவு தெரிகிறது. இது படிப்படியாக மிதமான மழையிலிருந்து கனமழையாக, மிக கனமழையாக, அதி கனமழையாக, அதீத கனமழை பொழிவாக வரக்கூடிய நாட்களிலே அதிகரிக்கும். இதில் நாளைக்கே மிக கனமழை பொழிவு தெரிகிறது. வங்கக்கடலில் காற்று சுழற்சி இன்றைக்கு தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாக இருக்கிற காரணத்தினாலே மேற்கு திசை காற்று தமிழ்நாட்டின் ஊடாக கிழக்கு திசை நோக்கி இலங்கை வழியாக பயணிக்கும் என்பதனால நீராவி காற்றும் வங்கக்கடல் கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு மழைப்பொழிவை தொடக்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் இன்றைக்கு மாலை இரவில் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி மழை உறுதி என்று கடந்த சில நாட்களாகவே நாம் அறிவித்து வரும் நிலையில் இன்றைய மழைப்பொழிவு மதியம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடங்கும். அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழையும் தொடங்கிவிடும்.
இன்றைக்கு மதியம் இரண்டு மணி அளவிலே தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமின்னலுடன் கொடுக்க தொடங்கும். பரவலாக அல்ல, மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், அனைத்து மாவட்டங்களுக்கும். இன்றைக்கு மாலை, அதாவது இரண்டு மூன்று மணி அளவிலே இந்த மழைப்பொழிவு மேலும் தீவிரமடைந்து உள் மாவட்டங்களுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலையில் வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பிருக்கு. நேற்றைக்கே கருமேகங்கள் சூழ்ந்து மிரட்டி விட்டு சென்றிருக்கும். ஆனால் நேற்றைக்கு மழை பெய்யாது என்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் மூன்று மணி அளவிலே கடும் மிரட்டலுடன் மேகமூட்டங்கள் உருவாகி டெல்டாவில் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இப்படித்தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. காற்று பகுதிக்கு வாய்ப்பு குறைவு. வங்கக்கடலோரம், அதாவது அரபிக்கடலோரம் முதல் வங்கக்கடலோரம் வரை, இதில் அரபிக்கடலோரம் வரை, அரபிக்கடலோரம் முதல் மேற்கு தொடர்ச்சி மலை வரை தென்மேற்கு பருவமழை வலுத்த பலத்த மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை முதல் சற்று உள்ளே வரை இன்றைக்கு இடிமழை பொழிவு மதியம் தொடங்கி மாலையில் கடலோரம் வரை வந்து கொடுப்பதில் மாற்றம் ஏதுமில்லை. நாளை இருபத்தி நான்காம் தேதியும் இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களுக்கு உண்டு. நாளை உறுதியாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடைந்துவிடும். அறிவித்தே ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு நாளை தள்ளிவிடும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக அறிவிக்கக்கூடிய வகையில் பருவமழையோட வலு கூடியிருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை நாளைக்கு கொடுக்க இருக்கிறது. கன்னியாகுமரியோட சாரல் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி வரைக்கும் எட்டலாம். ஆரல் வாய்மொழி சாரல் கண்டிப்பாக தூத்துக்குடியோட தெற்கு பகுதி வரை எட்டும். ஆரியங்காவு கணவாய் சாரல் கயத்தாரையும் தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மானூர் மற்றும் கங்கை கொண்டான் போன்ற பகுதியெல்லாம் தாண்டி. இப்படி பாலக்காட்டு கணவாய் சாரல் நாளை இருபத்தி நான்காம் தேதி சற்று உள்ளே நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும் இருந்து வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் இருபத்தி ஐந்தாம் தேதி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் மாலையில் அங்கொன்றும் எங்கொன்றுமால் பெரும் பெரும் தூறலை கொடுக்கும் வகையில் வங்கக்கடலோரம் வரைக்கும் அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். ஆக கேரளாவிலே இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை வாய்ப்பு தொடங்கி விடுவது உறுதியாக இருந்தாலும் முறைப்படி அறிவிப்பது நாளையாக இருக்கும். நாளை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் கொடுக்கும் வகையில் நல்ல ஒரு மழைப்பொழிவு நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை கொடுக்கும். அது தென் மாவட்டங்களில் வலுத்திருக்கும். நாளை அதாவது பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட பகுதிகளில் நாளை வழுக்கும். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், கணவாய் பகுதிகள், அதையும் தாண்டி காற்று பகுதிக்கு வழக்கமாக தென்மேற்கு பருவமழை ஆர்வேலூர் முக்கோணம் வரைக்கும் கொடுக்கும், உடுமலைப்பேட்டை வரைக்கும் தான் வரும். ஆனால் இப்பொழுது மடத்துக்குளம் வரைக்கும் வரலாம். அதே போல் பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி வரைக்கும் நாளைய மறுதினத்திலிருந்து எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோயமுத்தூர் மாநகரத்திற்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. மைசூரிலிருந்து வரக்கூடிய தென்மேற்கு சாரல் கிருஷ்ணகிரி, தருமபுரியுடைய மேற்கு பகுதி வரைக்கும் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவானது படிப்படியாக அதிகரிக்க அதிகரிக்கும் பொழுது வரக்கூடிய இருபத்தி ஐந்து இருபத்தாறெல்லாம் கன மிக கனமழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தெரிகிறது. ஒட்டுமொத்த கேரளாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூட வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் மகாராஷ்டிராவிற்கு வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் கடும் பாதிக்கும் மழைப்பொழிவு. காற்று பாதிப்பு அல்ல, வெறும் மழை. மகாராஷ்டிராவோட மும்பை பகுதிக்கெல்லாம் காற்றுடன் மழை இருந்தாலும் புயல் அல்ல, மண்டலத்திற்குள் தான் இருக்கும். அது வெல் மார்க் லோ ப்ரெஷர் வரைக்கும் உறுதியாக தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது காற்று குவிதலை மா மும்பை மாநகரத்திற்கு அதிகம் ஏற்படுத்தி வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். அதேபோல் அனைத்து அரபிக்கடலோர மாநிலங்களின் கடலோர பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்க சார் அரபிக்கடலுக்கும் இடைப்பட்ட பகுதிகளிலையும் அனைத்து மாநிலங்கள்லையும் அரபிக்கடலோர மாநிலங்களில் ஏற்படுத்தும். அதே வேளையில் தமிழ்நாட்டில் நீலகிரி, கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய கணவாய் பகுதிகளிலையும் நுழைந்து காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி சாரல் கோயம்புத்தூர் மாநகரையும் விட்டு ஈரோடு வரை எட்டுவது வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரியோட சாரல் வழக்கமாக நீ உதகமண்டலம் வரைக்கும் தான் வரும். ஆனால் வரக்கூடிய இப்போ இருபத்தி ஐந்து இருபத்தாறு தேதியெல்லாம் கொடநாடு கோத்தகிரி வரைக்கும் வந்து பவானி சாகர் வரைக்கும் வந்து சாரலை கொடுக்கலாம். அதே போல் மைசூர் சாரல் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் ஒட்டுமொத்த பகுதிக்கும் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பாலக்காட்டு கணவாய் சாரல் நேரடியாக கரூர் மாவட்டம் ப திண்டுக்கல் மாவட்டத்தோட பகுதி வரைக்கும் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது சாரல் தூறலாக நனைக்கும் மழையாக. அதே போல் தேனி சாரல், கொடைக்கானல் சாரல் மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் வரும். அதே போல் தேனியிலிருந்து வரக்கூடிய சாரல் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை தாண்டி மதுரை மாவட்டத்துக்கு நெருக்கமாக வந்து கொடுக்கும். விருதுநகர் மாவட்டத்தில் வரக்கூடியது மூல வைகையாறு வரைக்கும் அதையும் தாண்டி விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், மதுராயிருப்பு, சதுரகிரி மலைப்பகுதிகளெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிகளுக்கு கனம் மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. சபரிமலை பகுதி, பத்தனம்திட்டா போன்ற பகுதிகளுக்கெல்லாம், மூணாறு பகுதிகளுக்கெல்லாம் தயவு செய்து வரக்கூடிய நாட்களிலே பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவின் பயணம் இருந்தால் உங்களுடைய பயணத்தை ஒத்தி போடுங்கள்.
நல்ல மழைப்பொழிவு சுற்றுலா செல்பவர்களுக்கு அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்காது. கண்டிப்பாக அது சற்று இடையூறு கொடுக்கும் மழையாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்க போகிற அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழையும் வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து உள்ளே வரைக்கும் காற்று பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற அதே வேளையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடை போன்ற பணிகளை திட்டமிட்டு செய்து முடித்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். அன் நன்றி.